கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பேரு சம்மானம் பாடி பறை கொண்டு யாம் பேரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாச்சோறு ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரம் பாவாய். கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. திருப்பாவையில் இருபத்தி ஏழாவது பாசுரம் கூடாரை வெல்லும் சீர். இந்த இருபத்தேழாவது பாசுரத்தின் அர்த்தம்: ஓ கோவிந்தா, வணங்காதவர்களை வெல்லும் மங்களகரமான குணம் கொண்டவரே, உம்மை புகழ்ந்து பாடி அருள் பெற வந்தோம். அருள் செல்வத்துடன் இவ்வுலக வாழ்விற்கான பொருட்செல்வமும் தருவாயாக. அது இருந்தால் தானே நாடு புகழ்கிறது. கையில் அணியும் சூடகம், தோளில் அணியும் பாகுவலபம், காதில் அணியும் தோடு கர்ணப்பூ, காலில் அணியும் பாடகம் ஆகிய அணிகலன்களை எங்களுக்கு கொடு. புத்தாடைகளை வழங்கு. பின்னர் விரதத்தை நிறைவு செய்யும் வகையில் கூட்டமாக உங்களுடன் அமர்ந்து அக்கார வடிசல், அதாவது அரிசி, பால், சர்க்கரை மற்றும் நெய்யுடன் தயாரிக்கப்பட்ட இனிப்பு, அக்கார வடிசல் மற்றும் அதிகப்படியான நெய்யை முழங்கையில் நிரப்பி சாப்பிட வேண்டும்.